Empuraan படத்தை தடை பண்ணுங்க. படத்தோட சீனை கட் பண்ண எல்லாம் போதாது, படத்தையே தடை பண்ணணும். என்ன படம் எடுத்திருக்கானுங்க? என்ன இனக்கலவரத்தை தூண்டுற மாதிரி படம் எடுத்துருக்கானுங்களா? ஏன்டா இப்படி எல்லாமாடா படம் எடுப்பீங்க? டேமு வீக்காக இருக்குன்னு படம் எடுப்பீங்களா? இல்லை டேமு புதுசாக டேமு கட்டுறதுக்கு உண்டான பணத்தில் கொள்ளை அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு படம் எடுப்பீங்களா? இந்த ஹிண்டெல்லாம் எதுக்கு கொடுக்குறீங்க? இந்த தகவல் எல்லாம் உங்கள்கிட்ட யாராவது கேட்டாங்களா? என்ன படம் இது? ஒன்னி மதத்தை மத கலவரம் உண்டாக்குற மாதிரி படம் எடுக்கிறீங்க, இல்லாட்டா டேமு சரியில்லை, அணை சரியில்லை, அணைக்கு பாம்பு வைக்க போகிறாங்க அப்படின்னு படம் எடுக்கிறீங்க. இப்படிதான் படம் எடுத்து படத்தை ஓட்டணுமா அப்படின்னு நான் சொல்லல. இப்போ இங்கே நிறைய பேர் இதைத்தான் சொல்லிட்டு இருக்காங்க. சோசியல் மீடியாவை திறந்தாலே empuraan படத்தில் அது குத்தம் இது குத்தம் அது சுத்த இது சுத்தன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கானுங்க. நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு சொன்னால், இப்போ இதை தமிழ்நாட்டில் நிறைய பேர் பேசுகிறாங்க, நிறைய அமைப்புகள் இதை எதிர்க்குது. நம்ம இதை எதிர்க்கவோ இதுக்கு empuraan படத்துக்கு முட்டு கொடுக்கவோ வரல. நம்ம என்ன சொல்ல வரோன்னா, இப்போ தமிழ்நாட்டில் ஒரு படம் இறங்கி ஒரு தமிழ் டைரக்டர் டைரக்ட் பண்ணி ஒரு தமிழ் ஹீரோ நடித்து அந்த படத்துக்கு ஒரு அமைப்போ இல்லை அண்டை மாநிலங்களோ எதங்களோ ஒரு குறை சொன்னால் நம்ம மக்கள் என்ன சொல்கிறாங்க, நம்ம விமர்சகர்கள் என்ன சொல்கிறாங்க? ஏண்டா படத்தை படத்தா பா படமாக பார்க்க மாட்டீங்களா? படத்தை படத்தா மட்டும் பாருங்கடா, அதில் என்ன சொல்ல வந்திருக்காங்க அதையெல்லாம் நீங்கள் போட்டு குழப்பாதீங்க. உங்களுக்கு ரெண்டரை மணி நேரம் டைம் பாஸ் ஆச்சா, ஜஸ்ட்டு படத்தை படத்தா பாருங்க, படமாக பாருங்க, அதுதான் நல்லது. சினிமாங்கிறது என்னது? Just entertainment. இது என்ன எங்கே தமிழ்நாட்டில் தன் தமிழ் சினிமாவுக்கு மட்டும். ஆனால் வேறு மாநிலங்கள்லாண்டு இதே மாதிரி ஒரு படம் வந்தாச்சுன்னாங்கி நாங்கள் படத்தை படமாக பார்க்க மாட்டோம், படத்தை ஒரு பொழுதுபோக்கு அம்சமாகவும் நாங்கள் நினைக்க மாட்டோம். அதில் என்னென்ன சொல்லியிருக்காங்க, அதில் என்ன சூத்தை இருக்குது, என்ன நொட்டை இருக்குது, என்னென்ன ஹிண்டு கொடுத்துருக்காங்க, அவங்க என்னென்ன உள்ள நுழைச்சி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத எல்லாத்தையும் நாங்கள் பார்ப்போம். ஏன்னா வெக்கமாக இல்லையா? உங்களுக்கு வந்தால் ரத்தம், அடுத்தனுக்கு வந்தால் தக்காளி சட்னி. படத்தை படமாக பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கூவுற ஒரு கூட்டம், வெளி மாநிலத்திலேருந்து ஒரு படம் வந்து அதில் சில பல வசனங்களாக இருக்கட்டும், சில பேர்களாக இருக்கட்டும், சில சீன்களாக இருக்கட்டும், ஜஸ்ட் இது ஒரு படம் தான். அந்த சீன்கள் சிலவங்களுக்கு பிடிக்கலாம், சிலவங்களை வந்து துன்புறுத்ததாக இருக்கலாம், சிலவங்களை வந்து காயப்படுத்தலாம். இப்போ எந்த திரைப்படமும் யாரையும் காயப்படுத்தாம வந்தது கிடையாது.
இப்போ தமிழ் சினிமாவில் மேக்சிமம் படம் வெட்டும் குத்துமா வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் ஏன் எதிர்க்கலை? இப்போ தெலுங்கு சினிமாவிலேருந்து இப்போ தெலுங்கு சினிமாவாக இருக்கட்டும், கேஜிஎஃபாக இருக்கட்டும், புஷ்பாவாக இருக்கட்டும், இதில் பாகம் ஒன்று ரெண்டு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் வெட்டு குத்து, அருவாள் வீச்சு என்னெல்லாமோ இருக்குது. அது என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. படத்தில் ஏதாவது ஒரு ஒரு பேரோ ஒரு வார்த்தைகளோ இல்லை சில சீன்களோ உங்களுக்கு பிடிக்கலைன்னா உங்களுக்கு பிடிக்கலை, அதோட விட்டுட்டு போங்க. இதில் டயலாக் வேற, சினிமாவை சினிமாவை பாருங்கள். என்ன இதெல்லாம்? தமிழ் சினிமாவிலையும் இதே மாதிரி கருத்துக்கள் உள்ள படங்கள் இருக்கு, இதே மாதிரி வசனங்கள் நிறைந்த படங்கள் இருக்கு. வெட்டு குத்து கொலை கொள்ளை, கஞ்சா கடத்தல், அபீன் கடத்தல், தங்கம் கடத்தல், என்னது சீரியல் கில்லர், இந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்கு. அண்டை மாநிலத்திலிருந்து ஒரு படம் வந்தன்னா நம்ம எதிர்க்கிறோம். தமிழ் சினிமாவிலையும் இதே மாதிரி ஆயிரம் படங்கள் இருக்கு, அதெல்லாம் ஏன் எதிர்க்கலை? இதைத்தான் நான் முதல்ல சொன்ன மாதிரி, உங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி, அடுத்தவன் செஞ்சா அது ரத்தமா? என்ன இது? சினிமாவை சினிமாவை பாருங்கள். ஒரு ரெண்டு மணி நேரம், ரெண்டே கால் மணி நேரம், மூணு மணி நேரம் ஜஸ்ட் பொழுதுபோக்கு. அந்த சினிமாவில் வாரதெல்லாம் நிஜத்தில் நடக்காது. கனவுல வாரதெல்லாம் நிஜத்தில் நடந்தால் உலகம் இருக்குமா? இல்லை சினிமாவில் நடக்கிற மாதிரி நிஜ வாழ்க்கையில் நடந்தால் இந்த உலகம் பொறுக்குமா? இதெல்லாம் ஒரு கற்பனை, ஒரு ஒருவருடைய ஒரு கற்பனை. ஒருவர் வந்து ஏதோ ஒரு இதில் அவருடைய கற்பனை வளத்தில் சில டயலாக்குகள் எழுதுறாரு, சில காட்சிகளை உருவாக்குறாரு. இது அவருடைய தனிப்பட்ட சிந்தனை, தனிப்பட்ட கருத்து. இது அவர் பொதுவாக கொண்டு வரும்போது, திரைப்படமாக திரையரங்குகளில் கொண்டு வரும்போது, உன்னை பிடிச்சா பாரு, பிடிக்கலையா உன்னை கருத்தை சொல்லிட்டு போ, எதுக்கு போராடணும்? இப்போ பதினேழு பதினெட்டு சீன்கள் ஏதோ கட் பண்ணிட்டாங்களா, mohanlal மன்னிப்பு கேட்க வச்சுட்டாங்க. என்ன சொல்றது, இந்த படத்தை திரும்ப சென்சார் பண்ணி திரும்ப வெளியிடுறாங்களாம். இதெல்லாம் ஒரு கலையை உடைக்கிற மாதிரி. இது பக்கத்து நாடான கே பக்கத்து மாநிலமான கேரளாவில் நடக்கிறத பற்றி நம்ம சொல்லல. இது நாளைக்கு நமக்கு நடக்கலாம். இப்போ நாளைக்கு நமக்கு இதே மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்துனாக்க என்ன சொல்றது, அதை காரணம் காட்டி இதை சொல்லுவாங்க. ஒரு கலை ஒடுக்கப்படுகிறது, அவ்வளோதான் நான் சொல்றேன். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. கருத்து சுதந்திரம் இருக்கு, அதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் அது அவங்க அவங்க விருப்பம். இப்போ ஒருத்தன் ஒன்று சொல்கிறான், நமக்கு பிடிச்சா ஓகே, பிடிக்கலையா இந்த காதில் வாங்கி இந்த காதில் விடணும். அதை போட்டு யோசித்து இதில் அவன் அதை சொல்லியிருக்கானோ, இதில் இவன் இதை சொல்லியிருக்கானோ, இதை மையப்படுத்தி தான் சொல்லியிருக்கானோ அப்படின்னெல்லாம் நம்ம யோசிக்க ஆரம்பித்தோன்னா கெட்டு குட்டிச்சவராக நாசமாக போயிடும். பொழுதுபோக்கை பொழுதுபோக்காக பாருங்கள், திரைப்படங்களை திரைப்படமாக பாருங்கள். அது ஒரு ரெண்டு மூன்று பேரின் கற்பனை உலகம். அது டைரக்டரோட கற்பனை உலகம், கதை திரைக்கதை எழுதுறவரோட கற்பனை உலகம், அந்த டைர டைலாக் ரைட்டரோட கற்பனை உலகம். இப்படி ஒரு அதிகபட்சமாக ஒரு பத்து பதினஞ்சு பேரோட ஒரு கற்பனை உலகம் தான் ஒரு திரைப்படம். அதுக்குள்ளே கொண்டு போய் அரசியலெல்லாம் சேர்க்காதீங்க.